வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கம்ப்யூட்டர் உலகத்துல நடக்க போற ஒரு பெரிய புரட்சிய பத்தி. நாம ரொம்ப வருஷமா கேட்டு பழகுன பிட் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து இப்போ கியூபிட் அப்படிங்கிற ஒரு புது உலகத்துக்குள்ள போக போறோம். என்னது அது கியூபிட்? வாங்க, இந்த மிரட்டலான குவாண்டம் உலகத்துக்குள்ள ஒரு ஜம்ப் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம டெக்னாலஜி இவ்ளோ வேகமா வளர்ந்ததுக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் ரூல் தான் பல வருஷமா இருந்திருக்கு. அது நம்ம இன்னைக்கு பார்க்கற இந்த நவீன உலகத்தையே செதுக்கின ஒரு பெரிய பவர்னு கூட சொல்லலாம். அதுதாங்க மூரின் விதின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கம்ப்யூட்டர் சிப்ல இருக்கிற டிரான்சிஸ்டர்களோட எண்ணிக்கை ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கும் டபுள் ஆகும். இந்த ராக்கெட் வேக வளர்ச்சி தான் நம்ம பாக்கெட்ல இருக்கிற ஸ்மார்ட் போன்ல இருந்து பெரிய பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் வரைக்கும் எல்லாத்துக்கும் பவர் கொடுத்தது. இங்க பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஆயிரக்கணக்குல இருந்தது, இப்போ பில்லியன் கணக்குல போயிடுச்சு.
ஆனா இப்போ நாம ஒரு லிமிட்டுக்கு வந்துட்டோம். டிரான்சிஸ்டர்களை முடிஞ்ச அளவுக்கு, அதாவது ஒரு அணு சைஸுக்கு சுருக்கிட்டோம். இதுக்கு மேல சின்னதாக்க முடியுமா? முடியாது. இந்த இடத்துல தான் ஒரு பெரிய சிக்கல் வருது. நம்ம வழக்கமா பயன்படுத்துற பிசிக்ஸ் ரூல்ஸ் எல்லாம் இங்க வேலை செய்யாது.
சரி, இந்த புது குவாண்டம் உலகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல இப்போ நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற டிஜிட்டல் உலகத்தோட பேஸ்மெண்ட், அதாவது நம்ம கிளாசிக்கல் பிட்னா என்னன்னு ஒரு தடவை பாத்துடலாம்.
பிட்டுங்கிறது ரொம்ப சிம்பிள். அது ஒரு லைட் ஸ்விட்ச் மாதிரி தான். ஒன்னு ஆன்ல இருக்கும், இல்லைன்னா ஆஃப்ல இருக்கும். அதாவது அதோட மதிப்பு ஒன்னு ஜீரோவா இருக்கும், இல்லைன்னா ஒன்னா இருக்கும். ரெண்டுல ஏதாவது ஒன்னு தான். ரொம்ப முக்கியமா அதோட நிலை என்னன்னு நமக்கு எப்போதுமே நிச்சயமா தெரியும்.
இப்போ வாங்க, நம்ம கதையோட ஹீரோ குவாண்டம் பிட், அதாவது கியூபிட் பத்தி பார்க்கலாம். இது குவாண்டம் மெக்கானிக்ஸோட விசித்திரமான, சில சமயம் மேஜிக் மாதிரியான விதிகளை வச்சு தான் வேலை செய்யுது. கியூபிட்டோட மொத சூப்பர் பவரே இந்த சூப்பர் பொசிஷன் தான். அப்படின்னா என்னன்னா, ஒரு கியூபிட் வெறும் ஜீரோ அல்லது ஒன்னு மட்டும் கிடையாது, அது ஜீரோவாவும் ஒன்னாவும் ஒரே நேரத்துல இருக்க முடியும். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு காயினை நீங்க சுண்டி விடும்போது அது கீழே விழறதுக்கு முன்னாடி காத்துல சுத்திட்டே இருக்குமே, அப்போ அது தலையா பூவான்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில தான் கியூபிட் இருக்கும். இப்ப இந்த வித்தியாசத்தை பாருங்க. கிளாசிக்கல் பிட்னா ஜீரோ அல்லது ஒன்னு. ஆனா கியூபிட்னா ஜீரோ மற்றும் ஒன்னு. அந்த அல்லது மற்றும் இதுதான் இங்க கேம் சேஞ்சரே. பிட்டோட நிலை எப்போதுமே உறுதியானது. ஆனா கியூபிட் அப்படி இல்ல. அது பல சாத்தியக்கூறுகள் கலந்த ஒரு மேஜிக் மாதிரி.
அடுத்தது என்டாங்கிள்மெண்ட். கியூபிட்டோட கற்பனை பண்ண முடியாத பவருக்கு பின்னாடி இருக்கிற ரகசியமே இதுதான்.
என்டாங்கிள்மெண்ட்னா என்ன தெரியுமா? அது ஒரு விசித்திரமான குவாண்டம் கனெக்ஷன். ரெண்டு கியூபிட்களை இப்படி இணைச்சிட்டா அதோட விதி ஒன்னாயிடும். நீங்க ஒரு கியூபிட்டை இங்க வச்சுட்டு இன்னொன்னு பிரபஞ்சத்தோட அடுத்த மூலைக்கு கொண்டு போனாலும் சரி, இங்க ஒன்ன நீங்க செக் பண்ணா அங்க இருக்கிற இன்னொன்னு உடனே ரியாக்ட் பண்ணும். இதுதான் அந்த ஸ்பூக்கி கனெக்ஷன்.
ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன். ரெண்டு சாதாரண பிட்ஸ் வச்சு ரெண்டு ஸ்டேட்ஸ் தான் சொல்ல முடியும். ஆனா என்டாங்கிள் பண்ண ரெண்டே ரெண்டு கியூபிட்ஸ் வச்சு ஒரே நேரத்துல நாலு ஸ்டேட்ஸை குறிக்க முடியும். இது வெறும் ஆரம்பம்தான்.
சரி, இந்த பவரோட உண்மையான அளவு என்னன்னு தெரிஞ்சா நீங்க அசந்துடுவீங்க. வெறும் முன்னூறு கியூபிட்ஸை மட்டும் நாம என்டாங்கிள் பண்ணா போதும், அதுங்க ஸ்டோர் பண்ணக்கூடிய தகவல்களோட எண்ணிக்கை இந்த முழு பிரபஞ்சத்துல இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கையை விட அதிகம். யோசிச்சு பாருங்க, நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு பவர் இது.
இந்த விஷயத்தை பார்த்துட்டு தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டினே இத தொலைவில் நடக்கும் அமானுஷ்ய செயல் அப்படின்னு சொன்னார். இது எவ்வளவு பவர்ஃபுல், அதே சமயம் எவ்வளவு விசித்திரமானதுன்னு இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். இவ்வளோ சக்தி இருக்குன்னா ஏன் இன்னும் குவாண்டம் கம்ப்யூட்டர் நம்ம வீட்டுக்கு வரலன்னு நீங்க கேட்கலாம். நியாயமான கேள்வி. இதுல இருக்கிற சில பெரிய சவால்களை பத்தி இப்ப பாப்போம். உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, க்யூபிட் இவ்ளோ தகவலை உள்ள வச்சிருக்கு, ஆனா அதை நம்ம எப்படி ரீட் பண்றது? இங்க தான் முதல் பெரிய சவாலே ஆரம்பிக்குது. அந்த சூப்பர் பொசிஷன் ஸ்டேட்ல இருந்து டேட்டாவை வெளியே எடுக்கிறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நீங்க ஒரு கியூபிட்ட என்ன இருக்கு உள்ள அப்படின்னு பார்க்க முயற்சி பண்ற இந்த செகண்ட், அதோட குவாண்டம் ஸ்டேட் மொத்தமா உடஞ்சி வெறும் ஜீரோ அல்லது ஒன் அப்படிங்கிற ஒரு சாதாரண நிலைக்கு வந்துரும். உள்ளே இருந்த அத்தனை குவாண்டம் தகவலும் காத்தோட காத்தா போயிடும். இதனால தான் குவாண்டம் அல்காரிதம்களை ரொம்பவே தெளிவா டிசைன் பண்ணணும். அப்போதான் சரியான விடை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்போ இதெல்லாம் வேலை செய்ய வைக்கிறதுல இப்போதைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிராக்டிக்கல் சேலஞ்ச் என்ன? பதில் டீகோஹெரன்ஸ். இதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட மிகப்பெரிய வில்லன். சிம்பிளா சொல்லணும்னா, சுத்தி இருக்கிற சூழல்ல இருந்து வர சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட கியூபிட்டோட குவாண்டம் ஸ்டேட்டை கலைச்சிடும். ஒரு சின்ன வைப்ரேஷன், லேசான டெம்பரேச்சர் சேஞ்ச், அவ்வளவுதான், மொத்த கணக்கும் தப்பாயிடும். கியூபிட்ஸ் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ்.
இந்த டீகோஹெரன்ஸை எதுவெல்லாம் உருவாக்கும்? தேவையில்லாத அதிர்வுகள், சின்ன வெப்பநிலை மாற்றங்கள், ஏன் சாதாரண ரேடியேஷன் கூட போதும். இதனால தான் கியூபிட்களை வெளி உலகத்திலிருந்து ரொம்ப தீவிரமா தனிமைப்படுத்தி கிட்டத்தட்ட மைனஸ் இருநூத்தி எழுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் குளிரான சூழல்ல வச்சு பாதுகாக்க வேண்டியிருக்கு.
இவ்வளவு சேலஞ்சஸ் இருந்தாலும் நாம ஒரு புது கம்ப்யூட்டிங் யுகத்தோட வாசல்ல நின்னுட்டு இருக்கோம். இந்த தொழில்நுட்பத்தோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இந்த டேபிள்ல பாருங்க, பிட்டுக்கும் கியூபிட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரே இடத்துல பார்க்கலாம். பிட்டோட வளர்ச்சி லீனியர், அதாவது ஒன்னு ரெண்டு மூணுன்னு போகும். ஆனா கியூபிட்டோட வளர்ச்சி எக்ஸ்பொனென்ஷியல், ரெண்டு நாலு எட்டு பதினாறுன்னு மிரட்டல் வேகத்துல போகும். இது வெறும் வேகமான கம்ப்யூட்டர் கிடையாது, இது நாம தகவலை பார்க்கிற விதத்தையே மாத்த போற ஒரு புது யுகம்.
ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் நம்ம லேப்டாப்பையோ போனையோ ரீப்ளேஸ் பண்ணாது. அதுக்கு பதிலா இதுக்கு முன்னாடி தீர்க்கவே முடியாதுன்னு நாம நினைச்ச சில பிரம்மாண்டமான பிரச்சனைகளை தீர்க்க பயன்படும்.
அப்போ இதனால என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத புது மருந்துகளை கண்டுபிடிக்கலாம். இப்போ இருக்கிற எந்த என்கிரிப்ஷனையும் உடைக்க முடியும். உலகத்தோட பெரிய சப்ளை செயின் பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். இப்படி சொல்லிட்டே போகலாம்.
நாம இப்ப செஞ்சிட்டு இருக்கிறது வெறும் ஒரு ஃபாஸ்டான கம்ப்யூட்டரை உருவாக்குறது இல்ல. நாம இயற்கையோட அடிப்படை விதிகளையே பயன்படுத்தி கணக்கு போட கத்துக்கிட்டு இருக்கோம். இந்த யதார்த்தத்தையே ஒரு கம்ப்யூட்டரா மாத்திட்டு இருக்கோம். இந்த சக்தியை வச்சு அடுத்ததா நாம எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறோம்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற ரொம்ப பெரிய, அதே சமயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி.